தான் முக்கியமானது. இன்றைக்கு மகான்கள் என்ன சொல்கிறார்கள் வரிசையில சுவாமி விவே சிவானந்தர், ஆஹ் சிவானந்த குரு, இவர் பல விஷயங்களை சொல்லி தந்த மகான் இல்லைங்களா? ஓம், ஆஹ் இந்த கான்செப்ட் எல்லாம் வந்து ரொம்ப அற்புதமானதுங்க. இந்த இந்தியாவே பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமான மகான்களை கொண்டிருக்கிற அற்புதமான ஒரு தெய்வ திருநாடு. ஆஹ் இதுதான் உலக அளவுல பேசப்படக்கூடிய ஒரு பெரிய விஷயமாக இந்த மகான்கள் அவதரித்து இன்றைக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கை ஏழைகளுக்கு தானமாக கொடுங்க. சின்ன சின்ன கான்செப்ட், புரியுதுங்களா? எப்படி ஆஹ் அழகா நபிகள் நாயகெல்லாம் சொல்றாங்களோ எப்படிலாம் பாருங்க. ஏன்னா சிலரை வந்து அப்படிதான் படைத்திருப்பார் இறைவன், வந்து அப்படிதான் படைச்சிருப்பார். ஏற்ற இறக்கம் என்பது இருக்கத்தான் செய்யும். எல்லாருமே அப்படி இப்படி இருந்தான்னா வாழ்க்கையை நகர்த்த முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த சிலர் ஆட்டோ ஓட்டத்தான் செய்வாங்க, ஆனா உயர்வானவர்களா இருக்கிறார்களா? அப்ப எல்லாருமே கார் ஓட்டுறவங்களா இருந்தா எப்படி முடியும்? எல்லாருமே வந்து முதலாளி ஆயிட்டா எப்படி? யார் தொழிலாளி இருப்பான்? அப்படிதான் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையினுடைய நுணுக்கத்தை ஆராய்ந்தால் அறிவின் துணை கொண்டு அவர்கள் முன்னேறணுன்றதுதான் கான்செப்டே. இதுதான் உலகத்தினுடைய விளையாட்டு. இந்த விளையாட்டை புரிந்து கொள்பவர்கள் வெற்றி அடைகிறார், மற்றபடி எதுவும் கிடையாது. அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, அவன் சாதாரணமா இருந்தான் இப்படி ஆயிட்டான்னா என்ன காரணம்? எல்லா விஷயங்களும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அப்ப நிர்ணயிக்கப்பட்டபடி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைதியா உட்கார்ந்துட முடியுமா? முடியாது. ஏன்னா உலகத்தின் விளையாட்டுல அது இயலாது. உங்கள் மீது குற்றம் சுமத்துவோர் மீதும் நன்றி உள்ளவர்களாக இருங்கள். பாருங்க எவ்வளவு இதுதான் ஒரு வேடிக்கையா சொல்லுவாங்க. நம்ம மேல ஒருத்தர் குற்றம் செலுத்துறாங்கன்னா நமக்கான நேரத்தை அவங்க வந்து செலவழிச்சு நம்ம மேல குற்றம் சுமத்துறாங்க இல்லையா? அதுக்காக அவங்களுக்கு thanks சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. இது ஓவர் டு டெல்லி தான் இருந்தாலும் என்ன பண்றது? ஸோ இந்த மாதிரிலாம் திங்க் பண்றவங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? பாருங்க, அடுத்து பாருங்க, முதலில் மனதில் திட்டமிடுங்கள், அதையே சிந்தித்து செயல்படுத்துங்கள், வெற்றிக்கான வழி இதுவே. அதான் விஷுவலைசேஷன் சொல்றாரு. முதல்ல மனதில் திட்டமிடுங்க. இன்னைக்கு நாள், இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தை உட்காந்து இன்னைக்கு காலையில இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அஞ்சு நிமிஷம் உட்காந்து அப் டு பத்து மணி ப ஒன்பதே முக்காக்கு படுக்கிற வரையிலும் அல்லது ஒன்பதரை மணி வரலாம் படுக்கிறோம்னு பெட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா என்னென்ன நிகழப்போகுது, என்னென்ன எப்படி எப்படி நிகழ்த்தணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, கட்டளை இடுங்க. ஸோ இப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத வந்து ஓரளவு அசம்ஷன் நீங்க பண்ணீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஏற்கனவே பிளான் பண்ணது தான் வந்து செய்ய போறீங்க இல்லைங்களா? அது செய்யறது மிகச்சிறப்பான அளவுல வரணும்னா என்ன பண்ணுவீங்க, மிச்சம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு வந்து மனதில் திட்டமிடணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி திட்டமிடும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நம்மளுக்கு வந்து முடிந்த அளவு கிடைக்கும், அல்லது நைன்டி பர்சன்டாவது கிடைக்கும். ஒன்று ரெண்டு மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றங்களை ஏற்கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டிய பக்குவம் நம்முடைய மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது இல்லாம அந்த மாற்றம் கூட நல்லதுதான், அப்படின்ற ஒரு உணர்வு நமக்குள்ள வரணும். ஓகேங்களா? இது வந்து ஸோ முதலில் மனதில் திட்டமிடுங்கள், மனசுல திட்டமிடுங்கன்றாங்க. வேத புத்தகங்களை படித்தால் மட்டும் போதாது, அதன்படி ஒட்டி வாழ்வதன் ஒழுகுவதன் மூலமே வேதாந்தம் காட்டும் பாதையை அடையலாம். சும்மா வார்த்தைகளை பேசிட்டு என்ன பண்ண போறோம்? ஒண்ணும் கிடையாது. அதை செயல்படுத்தணும். அந்த செயலுக்கு தான் நம்ம என்ன பண்றோம்? ஸோ இந்த நேரத்திலேயே நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து காட்டுறோம். ஓகேங்களா?